மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த தினங்களில் பெய்த கடும் மழை காரணமாக களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலகத்துக்குட்பட்ட மாங்காடு பகுதியில் மேற்கொள்ளப்பட்டிருந்த கத்தரிச்செய்கை பெருமளவில் அழிவடைந்துள்ளது. மழை காரணமாக காய்கள் அழிவடைந்தும் விளைச்சல் குறைந்தும் காணப்படுவதாக விவசாயிகள் குறிப்பிடுகின்றனர்.
இதால் இந்த மழையால் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ பயலக்கடையிலையும் கடன் கொஞ்சம் இருக்கு. காயலக்கடைக்காரன் என்ன செய்கிறான், காயத்தாங்க காயத்தாங்கன்னு கேட்குறான். அப்போ நாங்கள் இங்கே எங்கே உழைக்கிறோம்? இந்த மழையால் எல்லாம் அழிஞ்சு போகுது. செய்ய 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 எல்லாம் அழியுது.
கத்தரியெல்லாம் எரி பாருங்கள், ஒன்று காயும் இல்லை பூவும் இல்லை, அப்படி எல்லாம் அழிஞ்சு போயிட்டு. நாங்கள் இதுக்கு என்ன வழி செய்கிறது? நீங்கள் தான் பார்த்து எங்களுக்கு ஒரு வழியை செய்யணும்.
திருகோணமலையில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை உள்ளிட்ட சில காரணிகளால் கிண்ணியா, சோலைவட்டுவான், மயிலப்பஞ்சேனை ஆகிய பகுதிகளில் முன்னெடுத்துள்ள சோழச்செய்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இப்பகுதிகளில் சுமார் மூன்று ஏக்கர் நிலப்பரப்பில் சோழச்செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் படைப்புழு, மழை உள்ளிட்ட காரணிகளினால் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
நாங்கள் இப்போ சோலார் சேனல் செஞ்சு உதவி இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் இருந்தோம். அதுக்கு இப்போ புழு பிடிச்சிட்டு படப்புழு பிடிச்சி எங்களுக்கு ஒரு வருமானமும் இல்லை. இப்போ சரியாக தண்ணி வந்து மழையால் எல்லாமே பாதிக்கப்பட்டு நாங்கள் இங்கே நிலக்கடலை போட்டிக்கிறோம், எல்லாமே தண்ணியால் பாதிக்கப்பட்டுட்டு இப்போ படப்புல வந்து அதுக்கு எண்ணெய் அடித்து தொடுத்து எங்களுக்கு ஒரு இதுவும் பலன் தரலை. அதனால் இந்த அரசாங்கம் தான் எங்களுக்கு ஒரு உதவியை செய்யணும்.
வவுனியா மாவட்டத்தில் பெய்த மழையினால் பரநட்டக்கல் கிராமத்தில் மேற்கொள்ளப்பட்ட கத்தரி, மிளகாய், போஞ்சி உள்ளிட்ட பயிர் நிலங்கள் பாரிய அளவில் அழிவடைந்துள்ளன. இந்த பகுதியில் சுமார் ஐம்பது ஏக்கரில் மரக்கறி செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் அவற்றில் பாரிய அளவு அழிவடைந்துள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
ஐயா, கத்திரியெல்லாம் வச்சு நியாயமான சேதம். கத்திரி நாலாயிரம் கன்றுக்கு மேலே வச்சு மிளகா கன்றுகள், க தக்காளி எல்லாம் வச்சு சோகம். இனி அடுத்த வருஷம் வேளாண் செய்கிறது ஒரு நட்டமாக தான் இருக்குது. பேங்கில் கடன் எடுத்துருக்கேன் நான். என்னென்னு வேறு செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் கிடக்கு. இன்னும் மழை பெய்து கொண்டு தான் இருக்குது.
கோஞ்சி பைத்த புஸ்தா எல்லாம் போட்டோம். மழையால் எல்லாம் அழிஞ்சு போயிட்டு. எங்கள் நாங்களும் கடன் எடுத்து தான் வெள்ளாமைகள் செய்கிறோம். ஆனால் வெள்ளாமையெல்லாம் அழிஞ்சு போச்சு மழையால்.
இதனிடையே அண்மையில் ஏற்பட்ட மழையினால் உளுந்து பயிர்ச்செய்கை அழிவடைந்துள்ளதாக முல்லைத்தீவு துணிக்காய் பகுதி விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
இந்த மழை காரணமாக நாங்கள் ஒரு அஞ்சு ஏக்கர் உளுந்து விதைச்சினாருங்க. அதில் விதைச்சும் வெட்டி கொண்டிருக்க தான் இப்போ திடீரென்று மழை வந்தது. வெட்டு கூலியே உளுந்து முழுக்க அப்படியே மழையிலே நனைஞ்சு முளைச்ச நிலையிலே மிச்சம் வெட்டாத உளுந்தும் வெள்ளத்தால் முளை வச்சு அறுவடை செய்யலாத நிலையிலே தான் இருக்குங்க. ஆனால் நாங்கள் உளுந்து வாங்க தொள்ளாயிரம் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி தான் விதைச்சினாங்க. ஆனால் இப்போ அந்த விதை உளுந்தே எடுக்க இயலாத நிலையில தான் இப்போ நாங்கள் இருக்கிறோம்.
நாங்கள் வந்து சிறுதானியத்தினால் இந்த சீரற்ற வானிலையினால பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளோம். விதைக்கப்பட்ட உளுந்துகள், பயறுகள், கவுப்பிகள் அனைத்தும் முளைக்க பெற்றுள்ளது. இதனால நாங்கள் பெரிதும் பெரும் இன்னலுக்கு முகம் கொடுத்துள்ளோம்.